வணக்கம், நான் உங்கள் Shangavi. நேற்றைய தினம் காணொலி போட முடியல, ஒரு சில காரணங்களால தான் அது போட முடியல. முக்கிய காரணம் மின்சார தடையும் உண்டு. ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மிக முக்கியமான தகவலோட நான் வந்திருக்கிறேன். மிக முக்கியமான தகவல் என்றதையும் விட இலங்கையையே புரட்டி போட்ட ஒரு சம்பவம் என்று சொல்லலாம். குறிப்பாக பாடசாலை மாணவர்கள், அதிலும் குறிப்பாக பல்கலைக்கழக மாணவர்களை அச்சுறுத்திய சம்பவம் அப்படின்னு சொல்லி கூட சொல்லலாம். என்ன இப்படி வித்தியாச வித்தியாசமா சொல்றீங்க, அப்படி என்னதான் நடந்துச்சுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்களா இருந்தா இப்போ நான் உங்களுக்கு எல்லாமே விவரமா சொல்ல போறேன். என்ன நடந்தது, ஏன் அது பாடசாலை மாணவர்களுக்கும் பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சம்பவம் என்கிறது வந்து உங்களுக்கு போக போகவே தெரியும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ என்ன விஷயம்ன்றதை பார்க்கலாம். இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கொழும்புல நடந்தது. கொழும்பு ஏழுல இருக்கக்கூடிய குதிரை பந்தய திடல்ல நடந்த ஒரு சம்பவம். சரியா? இந்த சம்பவத்தோட தொடர்புபட்ட மாணவி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எந்த இடத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லி சொன்னா அவங்க வந்து ஹோமாகம கிரிவத்துடுவ புபுது உயன பகுதியை சேர்ந்த சத்துரி ஹன்சிகா மல்லிகா ராச்சி, இதுதான் அவங்களுடைய பெயர். அவாக்கு வந்து இருபத்தி நாலு வயசு. சரியா? அப்ப நான் கதை ஃபுல்லா அந்த விஷயம் சொல்லி முடிக்கும் வரைக்கும் உங்களுக்கு நான் ஹன்சிகா அப்படின்னு சொல்லி அவ அந்த பேரை நான் மென்ஷன் பண்ணுவேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இதோட சம்பந்தப்பட்ட அந்த மாணவனுடைய பெயர் பாத்தீங்கன்னா வெள்ளம்பட்டியில வசிக்கக்கூடிய பசிந்து சதுரங்க. சரியா? இதுதான் அந்த மாணவனுடைய பெயர். இவர்கள் ரெண்டு பேரையும் தொடர்புபடுத்தின ஒரு கதை தான். அதாவது நேற்றைய தினம் நடந்த ஒரு சம்பவம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நேற்றைய தினம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி அளவில் அந்த கொழும்பு குதிரை பந்தய திடலுக்கு கிட்ட பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த மாணவி அவருடைய காதலனால, அதாவது இந்த சதுரங்க என்ற மாணவனால கழுத்து அறுக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். சரியா? அதுவும் பட்ட பகல் ஒரு மணி என்கின்றப்போ ஆட்கள் நடமாட்டம் இருந்தது. அந்த சந்தர்ப்பத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இவர் கொலை, அதாவது கழுத்து அறுத்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஏன் இவ்வாறு நடந்தது என்கிறதுதான் பெரிய கேள்வியா இருக்குது. அதுல கிடைக்கப்பட்ட காரணங்கள் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உண்மையிலேயே இப்படியான காரணங்களுக்காக எல்லாமா இப்படி எல்லாம் கொலை செய்கிறாங்கன்ற மாதிரி எல்லாம் இருக்கும். இந்த உயிரிழந்த மாணவி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கொழும்பு பல்கலைக்கழகத்துல விஞ்ஞான பீடத்துல மூன்றாம் வருடத்துல கல்வி பயின்று கொண்டிருந்த மாணவி. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த மாணவியினுடைய பெற்றோர் அவர்கள் அவர்கள் வந்து இராணுவத்துல பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள். இவா மட் இவா தான் அவங்களுடைய வீட்டுல மூத்த பிள்ளை. கல்வியிலையும் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நல்ல நல்லாவே படிக்கக்கூடிய ஒரு மாணவியா. இவங்களுக்கு கீழே ஒரு தங்கச்சியும் இருக்கிறா. அவ வந்து இப்ப ஸ்கூல் போய் கொண்டிருக்கிறா. இந்த நிலைமையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த மாணவி, இறந்த ஹன்சிகா என்கின்ற இந்த மாணவி வந்து ஒரு யூடியூப் சேனல் கூட ரன் பண்ணி கொண்டிருந்திருக்கிறா. அதாவது அதுல கல்வி சார்ந்த செயற்பாடுகள் தான் அந்த வீடியோக்களா அதுல பதிவேற்றி இருக்கிறா. ஸோ இப்படியான சந்தர்ப்பத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த குறிப்பிட்ட மாணவனுடன் பழக்கம் ஏற்படுகிறது. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த மாணவனும் அதே பல்கலைக்கழகத்துல மூன்றாம் வருடத்துல கல்வி பற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாணவன். அந்த மாணவன் பாத்தீங்கன்னு சொன்னால் அவருடைய பிரதேசத்துல ஒரு சில பிரதேசங்கள் அருகாமையில் இருக்க பிரதேசங்கள் எல்லாத்துலயுமே தரம் ஒன்பது பத்து பதினொன்று போன்ற வகுப்புகளுக்கு வந்து அவர் வந்து பிரத்யேக வகுப்புகள் எடுத்திருக்கிறார். அதால அவரை கொஞ்சமே ஊர்ல எல்லாருக்குமே தெரியும். சரியா? கூடுதலா ஏ லெவல் முடிச்சு யூனிவர்சிட்டி கிடைச்சாலே நிறைய பேர் கூப்பிடுவாங்க இல்லையா, அங்கட மகளுக்கு படிப்பீங்க மகனுக்கு படிப்பீங்கன்ற மாதிரி. இவர் வந்து நிறைய இடத்துல டியூஷன் கொடுத்திருக்காரு. அதால இவருமே கொஞ்சம் ஃபேமஸான ஆள் தான் அந்த இடத்துல. இப்படியான சந்தர்ப்பத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இவியலோட நண்பர்களை விசாரிச்சப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவியல் வந்து யூனிவர்சிட்டிக்கு வந்து ஒரு கொஞ்ச காலத்திலேயே கொஞ்ச நாட்களுக்குள்ளேயே பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ரெண்டு பேருமே பழக்கம் ஏற்படுது. ரெண்டு பேருக்குள்ளேயும் அந்த நட்பு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உடனே அவ்வளவு நாட்கள் எல்லாம் எடுக்காம கிட்டத்தட்ட ஒரு கொஞ்ச நாட்களுக்குள்ளேயே அந்த நட்பு காதலாவும் மாறுது. சரியா? இது வளமையாவே நிறைய சம்பவங்கள் இப்படி நடக்கிறது தான், இல்லையண்டு இல்லை. ஆனா இதுல நடந்த இன்னொரு வித்தியாசமான என்ன பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, இந்த நட்பாக பழகுகின்ற பட்சத்துல பாத்தீங்கன்னு சொன்னா நார்மலாவே இருப்பாங்க, எல்லாருமே எல்லாரோடையுமே கதைக்கிற பேசுற மாதிரி ஜாலியா இருப்பாங்க. திடீரென்று அவங்க காதலியாக மாறுகிற பட்சத்துல அங்க ஒரு வித்தியாசமான கட்டுப்பாடுகள் வரவழைக்கிறது, அப்படி நிறைய நிறைய விஷயங்கள் நடக்கும் இல்லையா? இப்படித்தான் இவர்கள் ரெண்டு பேருக்குள்ளேயுமே பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருக்குது. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர்கள் காதலிக்க ஆரம்பித்த நாட்கள்ல இருந்தே ரெண்டு பேருக்குள்ளேயுமே நிறைய சண்டைகள் எல்லாம் வந்தது கூட என்று சொல்லி அவர்களுடைய நண்பர்கள் சொல்லியிருக்கணும். இப்ப இந்த பட்சத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இவைய ரெண்டு பேரும் வந்து காதலிக்க ஆரம்பித்ததன் பின்னராக இப்ப நார்மலாவே ஒரு யூனிவர்சிட்டி அன்றைக்கு அங்க ஆண்களோ பெண்களோ எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சகஜமாக பழகுவார்கள். ஆண் பெண் என்கின்ற வேறு வேறுபாடு இல்லாம எல்லாருமே நல்ல நார்மலாவே பழகுவாங்க இல்லையா? இப்படியான பட்சத்துல வந்து இவர்கள் நண்பர்களா இருக்கிறப்போ அது அவருக்கு ஓகேவா இருந்தது அந்த நண்பனுக்கு. ஆனாலும் பாத்தீங்கன்னா அவருக்கு பெந்துவாவை காதலிக்க வெளிக்கிட்டா பிறகு நிறைய கட்டுப்பாடுகள் போட்டிருக்கார். அதாவது இவியலோட கதைக்க கூடாது, இன்னாரோட பழகக்கூடாது என்கின்ற மாதிரி அவர் நிறைய கட்டுப்பாடுகள், அங்க போகக்கூடாது இங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய கட்டுப்பாடுகள் போட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம அவர் ஏற்கனவே பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆஹ் மன உளைச்சல்லையும் இருந்திருக்கிறார். இவ அவனுடைய இந்த செயல்களால அவர் வந்து மன உளைச்சலுக்குள்ளாக இருந்திருக்கிறார். என்னன்னு சொல்லி சொன்னா தான் சொல்ற எதையுமே வா கேட்கிறா இல்ல கேட்கிறா இல்லைன்னு சொல்லி. அதே சமயம் பாத்தீங்கன்னா இந்த மாணவிக்கும் கூடவே அந்த இதெல்லாமே மன உளைச்சலை கொடுத்திருக்கிறது. ஏனென்றா இவர் என்ன இவ்வளவு கட்டுப்பாடுகள் கொடுக்குறாரே என்ற மாதிரி கிட்டத்தட்ட இவியல் ஒரு ரெண்டு வருஷ காதல் அப்படின்னு கூட சொல்லலாம் இவர்களை. இப்படி போக்கு போய்கொண்டிருந்த நேரத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் திடீரென்று இந்த மாணவனுக்கு என்ன தோணுச்சுன்னா, நான் என்னையும் கொஞ்சம் மனசு விட்டு பேசலாமே என்கின்ற மாதிரி ஒரே சண்டையா வருது, நான் கொஞ்சம் பேசலாம் என்கிட்ட என்ன செஞ்சிருக்கிறேன்னா அவாவை கூட்டிக் கொண்டு, அதாவது யூனிவர்சிட்டியில லெக்சர்ஸ் எல்லாத்தையும் முடிச்சு கொண்டு கொழும்புல இருக்கக்கூடிய குதிரை பந்தய திடலுக்கு வந்து போயிருக்கணும். ரெண்டு பேரும் ஒரு பன்னெண்டரை மணி அளவுல ரெண்டு பேரும் போயிருக்கணும். சரியா? பகல். ஸோ அங்க போயிட்டு ரெண்டு பேரும் அங்க இருக்கக்கூடிய அந்த படிக்கட்டுல இருந்து பேசிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்ப காய்ச்சி கொண்டிருக்கும் போது பாத்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்கிறார், இப்படி இன்னார் இன்னாரோட பழகக்கூடாது அப்படின்லாம் சொல்லி கொண்டிருந்தப்போ அப்ப இவ சொல்லியிருக்கிறா, இல்ல எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது, இப்படி எல்லாம் என்னால கட்டுப்பாடுகளோட என்னால வாழ இல்லாது, எனக்கு இது கஷ்டம், நாங்க பிரேக்கப் பண்ணிக்கலாம், எனக்கு இது செட் ஆகாது, நாம இதோட பிரிஞ்சுக்கலாம், இனிமேல் என்னோட பேசவோ பழகவோ வேணாம் என்கிற மாதிரி அவ சொல்லியிருக்கிறா. அவ சொன்னதுதான் தாமதம். இவன் டக்குன்னு என்ன செஞ்சிருக்கிறேன்னு சொல்லிச்சுன்னா, இந்த மாணவன் கத்தி எடுத்து அவளோட கழுத்தை வெட்டி போட்டு அந்த இடத்துலயே பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அந்த கத்தியோடையே இவர் பல்கலைக்கழகத்தை நோக்கி ஓடி இருக்கிறார். சரியா? பல்கலைக்கழகத்துக்கு போயிட்டு அதுக்கு பிறகு அங்க இருந்து வீட்டுக்கும் போயிட்டார். அப்ப இந்த சம்பவம் பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இப்ப நீங்க யோசிப்பீங்க, யூனிவர்சிட்டி லெக்சர்ஸ் முடிச்சு வந்திருக்காங்க, கத்தி எங்கேருந்து இந்த படி எனக்கு வந்தது என்ற மாதிரி நீங்க கேள்வி கேட்பீங்க. உங்களுக்கு ஒரு யோசனையே தோணி இருக்கு இத்தனைக்குமே. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இது எதிர்ச்சியாக நடந்த சம்பவம் கிடையாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாணவன் அந்த காதலியை சந்திக்க வரும்போதே பாத்தீங்கன்னா ஒரு கடையில கத்தியை வாங்கி கொண்டு அதை பேக்ல வச்சு கொண்டுதான் வந்திருக்கிறார். ஏனென்றா இவா தான் சொல்லுற கட்டுப்பாடுகள் எதுக்குமே சம்மதம் தெரிவிக்காட்டி அவ வந்து கொலை செய்கிறது தான் அவரினுடைய நோக்கமாக இருந்திருக்கிறது. இது முற்று முழுதாக ஒரு திட்டமிட்ட கொலை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த பட்சத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த இவர் இங்கே இருந்த இந்த குதிரை பந்தய திடல் இருக்கு தானே, அங்க இருந்து யூனிவர்சிட்டிக்கு ஓடின அந்த நேரத்துக்குள்ள இருந்த நிறைய இடங்கள்ல சிசிடிவி கேமராக்கள்ல வந்து அந்த காட்சி வந்து பதிஞ்சிருக்குது. ஸோ அவர் போனது ஓடினது எல்லாமே. அப்ப அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தான் அந்த மாணவனை கைது செய்திருக்கிறார். இவர் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர் நேரா இப்ப வந்து கேம்பஸ்ல இருந்து என்ன செஞ்சிருக்காருன்னா வீட்டை போயிருக்கிறார். வீட்டை போயிட்டு அங்க அவருடைய ஐசி, போன், அதே மாதிரி பேக், அந்த எல்லாமே அவற்றை உடைமைகள் எல்லாத்தையுமே வீட்டுல வச்சுட்டு போயிருக்கிறார். வெளியில வெளியில போயிட்டு பாத்தீங்கன்னா அவரை கைது செய்ய அவர் வீட்டுல இருந்திருக்கிறார். அப்ப இப்ப என்ன சொல்லிட்டோம்னு சொல்லிச்சுன்னா, அவர் வந்து எல்லாத்தையும் வீட்டை வச்சுட்டு போனதும் கூட களனி ஆற்றில குதிச்சு அவர் தற்கொலை செய்யறதுக்கான தான் அவர் போயிருக்க கூடும் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு வெளிவருகிறதே தவிர அது உண்மையா என்று சொல்லி இனிமே அவருமே ஒத்துக்கொள்ளல. ஏன்னு பாத்தீங்கன்னா அவர் தற்கொலை செய்ய போனவர் ஏன் திரும்பி வந்தவர், வீட்டுல இருந்தா கைது செய்தாங்களே இல்லையா. இப்ப சரி, இப்ப அவ வந்து கொலை செய்துட்டாங்க, அதுக்கு பிறகு இப்ப அவரையும் கைது செய்தாச்சு. இப்ப அவரை வந்து விசாரணைகள் செய்தப்போ, அந்த மாணவனை விசாரணை செய்தப்போ, ஏனப்பா நீ இப்படிலாம் செய்த என்கின்ற கேட்க கேட்டப்போ அவர் சொன்ன பதில்கள் இருக்கலாம். அவர் சொன்னது என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, தன்னுடைய காதலி தன்னை விட்டு போய் விடுவா என்கின்ற ஒரு பயத்தில நான் இப்படி செய்தனான்னு சொல்லி சொன்னா, அந்த கேள்விக்கு ஒரு பாருங்க ஒரு அர்த்தமே இல்லாத ஒரு செயல் அவர் இன்றைக்கு செய்திருக்கிறார். தன்னை விட்டு போய் விடுவான்னு சொல்லி சொன்னா இப்ப எங்க அவருக்கு பக்கத்திலேயே இருக்கிறா இல்லையா? சோ இப்படியான ஒரு சில மூடத்தனமான செயல்களை வந்து செய்கிறது கூடுதலாக படித்த ஆட்களா தான் இருக்கிறாங்க. கூடுதலா பாருங்க, இவர் வந்து யூனிவர்சிட்டி மாணவர்கள் ரெண்டு பேருமே. சரி, ஒரு விஷயங்கள் வந்து ரெண்டு பேருமே பேசி முடிவெடுக்கிறீங்களன்றப்போ அது சுமூகமாகவே முடிக்கலாம். ஆனா இவர் வந்து ஒரு மன உளைச்சலுக்குள்ளாகி இருந்த பட்சத்துல வந்து இப்படியான ஒரு முடிவெடுத்தது இவருடைய வாழ்க்கை, அதை மட்டுமில்லாம இவருடைய எதிர்காலத்தையே ஆஹ் பாதிச்சிருக்கு இன்றைக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த மாணவி கூட இன்றைக்கு உயிருடன் இல்லை. இந்த சந்தர்ப்பத்துல பாத்தீங்கன்னா அது மட்டும் இல்லாம என்னன்னு சொல்லி சொன்னா, அவ வந்து அங்க நிறைய ஆண்களுடன் வந்து பழகுறவாவாம், அவவோட தன்னை விட்டுட்டு வேற யாருடையும் போயிருவா என்கின்ற, அதாவது இதை ஆரம்பத்துல சொல்லுவார்கள் இந்த காதல்ல இந்த பொசசிவ்னஸ் என்கின்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி கொள்ளுவாங்க. சரியா? இது வந்து என்ன செய்யும்னு சொல்லி சொன்னா காலப்போக்குல சந்தேகங்களா மாற வலிக்கிடும். அப்ப சந்தேகங்களா மாற வலிக்கிறப்ப பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த சந்தேகமே இப்படியான செயல்களை அஹ் செய்யறதுக்கு கூட ஒரு தூண்டுற ஒரு சக்தியாக கூட நாங்கள் பார்க்கலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா கட்டாயமாக இப்ப நீங்கள் காதலிக்கின்ற பட்சத்துல அங்க வந்து நம்பிக்கை என்கிறது முக்கியமா வேணும். அதே மாதிரி சந்தேகம் என்கிறது அறவே வரக்கூடாது. இப்படியான பட்சத்துல இவர் வந்து ஆரம்பத்துல இருந்து இப்படி கட்டுப்பாடுகள் விதிச்சு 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 கடைசியில அது வந்து இப்படி ஒரு பிரச்சனையா கொண்டு வந்து முடிச்சிருக்குது. இதுக்கு நான் உண்மையிலேயே சொல்லக்கூடிய ஒரு விடயம், ஒருத்தவங்க வந்து உங்களை விட்டுட்டு போகணும் அப்படி என்கின்ற ஒரு முடிவு எடுக்கிற பக்கத்துல போயிரு, அப்படியே தான் அதுல வந்து அதோட முடிச்சிருங்க. அது என்னத்துக்கு போறவங்களை இழுத்து பிடிச்சிட்டு எல்லாம் வச்சுட்டு இருக்க முடியாது இல்லையா? போனா அவங்க போகட்டுக்கு உங்களோட லைஃபை பார்த்துட்டு உங்களுக்கு உங்களுக்கான எதிர்காலத்தை நீங்க பார்த்து கொண்டு போய்கொண்டே இருக்கணும். ஸோ உங்களுக்கான வாழ்க்கைகள் அங்கால போக போக இன்னும் சிறப்பாகவும் இருக்கலாம். ஆகவே கட்டாயமாக நான் திருப்பி திருப்பி சொல்றது, இந்த குறிப்பாக பல்கலைக்கழக மாணவர்கள் இன்றைக்கு பெற்றோர் எல்லாம் விட்டுட்டு வேறு வேறு இடங்கள்ல போயிட்டு ஸ்டே பண்ணி நின்று படிப்பாங்க. இந்த வீடியோவை மேபி நீங்க யூனிவர்சிட்டி பிள்ளைகள் பார்த்துருந்து கொண்டாலும் இருந்தாலும் சரி, இல்லாட்டி உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் யாராச்சும் யூனிவர்சிட்டியில இருக்கிறாங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து இப்படியான ஒரு அட்வைஸை நீங்க சொல்றது நல்லது. அவங்க பழகுற ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், இல்லாட்டி அவங்க லவர்ஸா இருக்கட்டும், எல்லாருமே சகஜமா பழகுறாங்க, ஓகே. ஆனா இப்படியான சில கட்டுப்பாடுகளோட பாத்தீங்கன்னு சொல்லிச்சுனால் உண்மையிலேயே அவ இதுகளை ஒத்துக்கொண்டு போயிருந்ததுனாலும் கூட அங்கே ஒரு சந்தேகமும் அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொல்லிச்சுனால் எப்ப பாரு ஏதாவது பிரச்சனைகளும் தான் வந்து கொண்டிருக்கும். ஒருவேளை அவர்கள் திருமண பந்தத்துல இணைஞ்சு கொண்டிருந்தா கூட அதுக்கு பிறகு இந்த பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து கொண்டான் இருக்கும். ஸோ கட்டாயமாக சந்தேகம் என்கின்ற ஒரு விடயம் வந்து ஒரு உறவு முறைக்குள்ள வருகிறதா இருந்தா அந்த உறவு முறை அந்த இடத்துலயே வந்து பிரிந்து போறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகம். ஆகவே இப்படியான சில சில செயற்பாடுகளை வந்து நீங்க தவிர்த்து கொள்றது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கான நண்பர்கள் வட்டத்தையும் சரி, உங்களுக்கான எதிர்கால துணையை தேடுகின்ற சந்தர்ப்பத்திலையும் சரி, சரியானவர்களை தேர்ந்து கொள்ள வேண்டியது அவசியமா இருக்குது. இதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வந்த விடயம். ஸோ இந்த காணொலியை வந்து எவ்வளவுக்கு நீங்க பகிர்ந்து கொள்ளலுமோ அவ்வளவுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க, எல்லாருக்குமே விழிப்புணர்வாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கட்டாயமாக கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.